பிரியமானவர்களே, நீங்கள் கோடா கோடியாய் பெருகி உலகமெங்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். இன்றைய தியானம் யாத்ராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஒரு கையும் அதை தொடலாகாது, தொட்டால் நிச்சயமாய் கல்லெறியுண்டு அல்லது ஊடுருவ எய்யுண்டு சாக வேண்டும். மிருகமானாலும் சரி, மனிதனானாலும் சரி, உயிரோடே வைக்கப்படலாகாது. எக்காளம் நெடுந்தொனியாய் தொனிக்கையில் அவர்கள் மலையின் அடிவாரத்தில் வரக்கடவர்கள் என்றார். இங்கே நாம் பார்க்கின்றோம், மலையிலே ஆண்டவராகிய தேவன் எழுந்தருளி இருக்கின்றார். அந்த இடம் அக்கினி மயமாய் புகைக்காடாய் இருக்கின்றது. அங்கே வரக்கூடிய மோசே பரிசுத்தமாய் வர வேண்டும் என்று அவர் கட்டளையிட்டிருக்கின்றார். ஜனங்களே பரிசுத்தமாய் இருந்தாலும் கூட அந்த மலையை தொடக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார். அவ்வளவு தம்முடைய வல்லமையின் மகத்துவத்தை தேவன் அதிபயங்கரமாய் சீனாயிலே விளங்க பண்ணி கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட மகத்தான தேவன் புதிய ஏற்பாட்டின் நாட்களிலே கிருபை உள்ளவராய் எல்லா மக்களையும் நேசிக்கக்கூடியவராய் இருந்தார். புதிய ஏற்பாட்டின் நாட்களிலே அங்கே பன்னெண்டு வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் வருத்தப்பட்டு சுகம் கிடைக்காமல் இனி சுகத்திற்காய் நான் என்ன செய்யலாம் என்று இருக்கும் பொழுது அவள் மார்க்கு ஐந்து இருபத்தி ஏழில் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டாள் என்று சொல்லி பார்க்கிறோம். கேள்விப்பட்ட பொழுது நான் அவருடைய வஸ்திரத்தை தொட்டாகிலும் சுகமாவேன் என்று சொன்னாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியானால் அவள் பன்னெண்டு வருடமாக தீட்டினாலும் பலவிதமான பலவீனத்தினாலும் இருக்கின்றாள். ஆனால் அவளுக்குள்ளே கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்ட உடனே விசுவாசம் சிகரத்தை போல எழும்பி வருகிறது. அவள் செய்கிற அறிக்கை, நான் தொட்டால் சுகமாவேன், தொட்டால் சுகமாவேன் என்று சொல்லி சொல்லிக்கொண்டே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். மலையை தொடக்கூடாது என்று சொன்ன கட்டளை புதிய ஏற்பாட்டில் இந்த பெண் அவருடைய வஸ்திரத்தையே தொட்டு மகா பெரிய விடுதலையை பெற்றுக்கொண்டாள் என்றால் இது கிருபை. கிருபையின் காலத்தில் நீங்களும் அவரை தொடலாம். அற்புதத்தையும் அதிசயத்தையும் இன்றைக்கு பெற்று உங்கள் வாழ்வில் நீங்கள் செழித்திருப்பீர்கள், சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென்.